பிரவத்தி பண்ணிட்டு மாத்திரம் இல்லாமல் நிஷ்டையோடு கூடின பிரவணர்கள் இருக்காளே அவர்களை நித்திய சூரிகள்னு சாய்கிறார். அது மாதிரி அர்ச்சாவதாரத்துல ஆழங்காட்பட்டு சம்சார தாபத்தை மறக்கக்கூடிய மகான்கள் இருக்காளே அவளும் நித்திய சூரிகள் என்று இந்த பாசுரத்துல சாய்க்கிறார். வஞ்சனை செய் பூதனையை மலியும் சாட்டை மல்லரையோர் மதகளிற்றை வானோரஞ்சன் கஞ்சனை முன் கடிந்தவனி பாரம் தீர்த்த காவலனே கோவலனாய் நின்ற கோவே. பகவான சம்பு சம்போதிச்சு விழிச்சு இந்த உன்னுடைய வடிவழக மறக்காதவர்கள் நித்திய சூரி துல்லியர் என்று சாய்கிறார். பகவான கிருஷ்ணா கிருஷ்ணனாக கூப்பிடுறார், தேவநாதனை கிருஷ்ணனாக பாவிச்சு கூப்பிடுறார். வஞ்சனை செய் பூதனையை மலியும் சாட்டை மல்லரை ஓர் மதகளிற்றை வானோரஞ்சும் கஞ்சனை முன்கடிந்து அவனி பாரம் தீர்த்த காவலனே. இதுவரை ஒரு சம்போதனம். கோவலனாய் நின்ற கோவே, இது ரெண்டாவது சம்போதனம். மூணாவது சம்போதனம் அர்ச்சாவதார விஷயம், அடியவர்க்கு மெய்யனே. அதுக்கு நாலாவது சம்போதனம் ஐந்தை வாழும் மஞ்சனவே அருள் புரியும் வள்ளலே என்று தேவநாதனை கிருஷ்ணனாக பாவிச்சு அவன் கிருஷ்ணன் பண்ண காரியத்தெல்லாம் சொல்லி சம்போதனம் பண்ணி, அப்புறம் இங்க அர்ச்சாவதாரத்துடைய மேன்மையிட்டு ரெண்டு விழி சொல்ல சொல்லி உன்னுடைய வடிவழகு மறவாதார் பிறவாதாரே நித்திய சூரிகளே என்று சொல்லி பாசுரத்தை முடிக்கிறார். இது சமுதாயமாக ஒரு அர்த்தம்.